போராடுகிற சத்துருக்களுடைய போராட்டங்களை எல்லாம் மாற்றி அமைக்கிற தேவன். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதுதான் பிரதான நோக்கம். இந்த உலகத்திலே கட்டப்படுகிற ராஜ்யங்கள் நிலையற்றவைகள். ஆட்சியாளர்கள் நிலையற்றவர்கள், முழு திறமை பெற்றவர்கள் என்று அவர்களை சொல்ல முடியாது. ஆனால் எல்லா திறமைகளும் அறிவுகளுக்கும் ஊற்றாய் ஆற்றலாய் இருக்கிற அனைத்து ஆற்றல்களையும் மனிதனுக்கு கொடுக்கிற அந்த சர்வ தேவனுடைய ராஜ்யம்தான் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தெய்வத்துடைய ஜீவ சுவாசம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் தேவனுடைய ஆவி இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் பரலோகத்தில் இருக்கிற ஜோதிகளின் நிலை வடிவங்கள் நம் வாழ்க்கையில சிந்தனைகளாக செயல்படுகிற பொழுது துவக்கமும் முடிவும் இல்லாத ஒரு மனிதத்துவம் ஏன் அழிய வேண்டும்? ஏன் நரக பாதாளத்துக்கு செல்ல வேண்டும்? எந்த மனிதனும் ஒரு நாளும் அழிந்து போவதில்லை. அவனுடைய ஆத்மா ஒன்று நரகத்திலே அல்லது சொர்க்கத்திலே இருக்கும். தேவ சாயலாக படைக்கப்பட்ட நாம் தேவனையே இருப்பதற்காகவே அவர் சிலுவைக்கு கடந்து வந்தார். சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார். சிலுவையில் அப்படியே அடிபட்டு போய்விடவில்லை. சிலுவையிலிருந்து மரித்து உயிர்த்தெழுந்து இன்றும் வாழ்கிறவர், என்றும் வாழ்கிறவர், இருக்கிறவராக இருக்கிற தெய்வம் உங்களையும் நேசிக்கிறார், உங்களையும் அழைக்கிறார், உங்களையும் பாதுகாக்கிறார், உங்களையும் தப்புவிக்கிறார், உங்களையும் தாங்குகிறார். அப்படி வலது கரத்தின் கிருபைகள் உங்களோடு கூட இருக்கிறது. ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாத ஜீவனுள்ள தேவன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லவில்லை, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, உங்களை பாதுகாக்கும் பரிபூரணப்படுத்தவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் பிறந்து சின்ன குழந்தையை பிறந்து வளர்கிற வரைக்கும் எவ்வளவு அதிசயமான காரியம். ஒரு மனிதன் பாருங்க, ஒரு மனிதனுடைய சின்ன வித்து, ரத்தத்தின் ஒரு துளி கூட இருக்காது, அதுல ரொம்ப கம்மி. அது ஒரு மனிதன் ஒரு மனுஷனுடைய கற்பையில போய் உருவாகி அது ஒரு மனித வடிவத்தில் வெளியே சிறு பிள்ளையாய் வந்து அது சுவாசித்து அது வளர்ந்து அது பெரிய மனிதனை எவ்வளவோ சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியமாய் மாறுகிறது. தேவ அதிசயம், சிருஷ்டிப்பின் ரகசியம். சிருஷ்டி கர்த்தர் இல்லாவிட்டால் ஒரு சிருஷ்டியும் இல்லை. இந்த சிருஷ்டி கர்த்தருடைய காரியங்களை கற்றுக்கொள்ள நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து நல்ல ஆர்வத்தோடு வாசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். உட்கார்ந்து கவனித்து பயபக்தியோடு அந்த வேத சத்தியங்களை கற்றுக்கொள்கிற பொழுது கர்த்தர் அருளிய வேதம், கர்த்தர் அருளிய வேதம், மனுஷனுடைய வேதம் அல்ல, மனுஷனுடைய கதை கற்பனை அல்ல. மனுஷன் எழுதி வைத்த ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மாதிரி எழுதி வைத்திருக்கிற கதை கற்பனைகள் புராணங்கள் அல்ல. கர்த்தர் சிருஷ்டி கர்த்தர் அருளிய வேதம் பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கிற மக்களுக்கு நித்திய அறிவு உண்டு. அப்புறம் தான் நித்திய ஜீவனுக்கு போகணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த நித்திய சத்தியத்தை நீங்க அறிஞ்சுக்கிட்டாதான் நித்திய அறிவை பெற முடியும். நித்திய அறிவை பெற்றாதான் நித்திய ஜீவனுக்கே போக முடியும். சும்மா ஏதோ நம்மால படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட வரையப்பட்ட உருவங்களுக்கு முன்று நின்று என்னை காப்பாற்று என்று சொல்வது அது எப்படி? உங்களை படைத்து உங்களை ஆளுகிறவர், உங்களை எந்த கண்டிஷனும் வைக்காம நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனால் நீ உனக்குன்னு ஒரு சுய ஞானத்தை, சுய உரிமையை, சுய அறிவை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதான் தெய்வம். தெய்வம் நினச்சா எல்லாரும் எப்படி வேணாலும் செய்யலாமேன்னா அவர் அப்படியே இல்லை. அவர் உன்னை சுதந்திரவாளியாக வச்சிருக்கிறார். உன்னை எந்த கண்டிஷனும் அவர் பண்ணலை. நல்லது கெட்டதையும் உனக்கு முன்னாடி வச்சிருக்கிறார். நீ நல்லதை எடுத்துக்கலாம், தீங்கை எடுத்துக்கலாம். அந்த லிபர்ட்டியை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதனால தான் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். துன்மார்க்கெல்லாம் இல்லை என்னைக்கோ அழிஞ்சிருப்பான். தெய்வத்துடைய சாயலாய் படைக்கப்பட்ட நாம் தெய்வத்துடைய நன்மைகளை நாம் உலகத்துக்கு சொல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஆமென்.